செந்தில்பாலாஜியை தொடர்ந்து பெரிய மீன் வலையில் விழுந்தது. அமலாக்கத்துறை சத்தமில்லாமல் அதிரடி ஆட்டம். செந்தில்பாலாஜி கைது விவகாரம் தமிழக அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் அடுத்ததாக யார் என்ற கேள்வி இப்போது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் தற்போது அதிமுக, பாஜக மட்டுமல்ல, ஆளும் திமுக வட்டாரங்களிலும் அதிகம் பேசப்படும் பெயர் KN Nehru. குறிப்பாக தேர்தல் நெருங்கி வரும் இந்த சூழலில் மத்திய அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறையின் நகர்வுகள் அரசியல் வட்டாரங்களில் பல சந்தேகங்களை எழுப்பி வருகிறது. அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பும் வெளியாகாத நிலையில் கூட KN Nehru தொடர்புடைய இடங்கள் கண்காணிப்பில் இருக்கலாம் என்ற தகவல்கள் அரசியல் வட்டாரங்களில் பரவி வருகின்றன. ஏற்கனவே கடந்த காலங்களில் KN Nehru மற்றும் அவரது குடும்பத்தினர் தொடர்பான சில ஒப்பந்தங்கள், சொத்து விவகாரங்கள் குறித்து எழுந்த குற்றச்சாட்டுகள் தற்போது மீண்டும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட ஆரம்பித்துள்ளன. இந்த விவகாரங்களில் அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை சில விளக்கங்களை கோரி கடிதம் அனுப்பியதாகவும் அதனைத் தொடர்ந்து சில ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படாத நிலையில் கூட முழுமையான ஆதாரங்கள் தற்போது அதிகாரிகளின் கையில் இருக்கலாம் என்ற பேச்சு அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா புதுக்கோட்டை வந்தபோது தமிழக அரசியல் நிலவரம் குறித்த முக்கிய ஆலோசனைகள் நடைபெற்றதாகவும் அதில் சில உயர்மட்ட அரசியல் விவகாரங்கள் பேசப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகின. இந்த வருகைக்கு பிறகே திமுகவில் அடுத்த பெரிய கைது யார் என்ற கேள்வி தீவிரமாக பேசப்பட தொடங்கியது. அந்த வரிசையில் செந்தில் பாலாஜிக்கு அடுத்ததாக KN நேருவின் பெயர் அடிக்கடி பேசப்படுவது அரசியல் வட்டாரங்களில் கவனிக்கத்தக்க மாற்றாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த கால அனுபவங்களை பார்க்கும்போது தேர்தல் நெருங்கும் சமயங்களில் சில முக்கிய அரசியல் தலைவர்கள் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது வழக்கமான ஒன்றாகவே இருந்து வருகிறது. அதேபோன்று இந்த முறையும் திமுகவின் முக்கிய முகங்களில் ஒருவரான KN Nehru மீது நடவடிக்கை வரலாம் என்ற பேச்சு ஆளும் கட்சிக்குள்ளேயே சிலருக்கு பதற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்நேரம் வரை அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. ஆனால் கோப்புகள் நகர்கின்றன, கண்காணிப்பு அதிகரித்துள்ளது என்ற தகவல்கள் மட்டும் தொடர்ச்சியாக வெளியாகி வருகிறது. இதனால் செந்தில் பாலாஜிக்கு பின் திமுகவில் அடுத்த அரசியல் அதிர்ச்சி KN நேருவா என்ற கேள்விதான் இப்போது தமிழக அரசியல் மேடையில் மிகப்பெரிய ஹாட் டாபிக்காக மாறியுள்ளது.